ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. நவசக்தி ஜோதிட கருத்தரங்கத்தின் தலைவர் மற்றும் எனது நண்பர் வேலு சிவா அவர்களுக்கு வணக்கம். மற்றும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இப்போ ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். முப்பத்தி ஐந்து அல்லது நாற்பது வருட அனுபவம் உள்ள ஜோதிடர்களும் இன்னும் நூல்களின் விதிகளையே கோட் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்தை சொல்கிறாங்க, பலனை சொல்கிறாங்க, நடக்குதா நடக்கலையான்னு தெரியாது. நடந்ததுன்னா மறுபடியும் திரும்ப வர்றாங்க, மறுபடியும் அதில் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க இல்லையா. ஜோதிடத்தை பற்றி அவங்க ஒன்றும் கண்டுக்கிறது இல்லை. ஜோதிடத்தில் இன்னைக்கு நடைமுறை என்ன விஷயங்கிறத பற்றி அவங்க யோசிக்கிறது இல்லை. புரியுதுங்களா? அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நேரடி இளைய சகோதரன் எப்படி இருக்கான்னு பாருங்க, உங்களுடைய வீரியம் எப்படி இருக்கோ அப்படித்தான் உங்களுடைய ஜாதகத்தினுடைய செவ்வாயை பிரதிபலிக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு வர்ற வருமானம் எப்படி இருக்கோ அப்படிதான் இருக்கும். மனைவி பெண் உறவுகள் எப்படி இருக்கோ அப்படிதான் இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எப்படி இருக்கோ அப்படிதான் உங்களுடைய அறிவு இருக்கும், அப்படிதான் உங்களுடைய தோலினுடைய தன்மை இருக்கும். உங்களுக்கு மாமச்சனுடைய உறவு அப்படித்தான் இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படித்தான் தாய் இருப்பாங்க, அப்படிதான் உங்களுடைய மார்பு பகுதி இருக்கும். உங்களுடைய நுரையீரலுடைய தன்மை அப்படித்தான் இருக்கும். சூரியன் எப்படி இருக்கான்னு பாருங்க, அப்படித்தான் உங்க தாய் மாமன் இருப்பார். உங்களுக்கு முதல் குழந்தை எப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு எப்படி இருக்கான்னு பாருங்க, அப்படித்தான் உங்களுடைய மூத்த சகோதரமும் உங்களுக்கு மூத்த சகோதரமும் தந்தையும் இருப்பார். உங்களுடைய ஜாதகத்துல சமய சனி எப்படி இருக்காருன்னு பாருங்க, அப்படித்தான் உங்களுடைய கால் பகுதி இருக்கும். இப்படி ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மை அப்படியே நம்மளை சுத்தி இருக்கிற அத்தனை பேர்த்தையும் அடையாளம் காட்டும். இதையே உள்ள விட்டடிச்சுட்டு எல்லா ஜாதகத்துக்கும் இந்த செவ்வாய் வீரியக்காரகன், இளைய சகோதரக்காரகன் அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா இடத்துக்கும் நடைமுறைக்கு ஒத்து போகுதுன்னா ஒத்து போகாது. சரலக்கணத்துக்கு ஒரு மாதிரியா இருக்கும், ஸ்திரலக்கணத்துக்கு ஒரு மாதிரியா இருக்கும், உபயலக்கணத்துக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதே மாதிரி இப்ப Parikarangal அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். ஒரு பரிகாரத்தை வந்து ஒருத்தர் இல்லைங்கிறாங்க, ஒருத்தர் ஆமாங்கிறாங்க, ஒருத்தர் சரியில்லைங்கிறாங்க, ஒருத்தர் ச பரிகாரம் வேலை செய்யுதுங்கிறாங்க, ஒருத்தர் பரிகாரம் வேலை செய்யலாங்கிறாங்க. இதையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கடந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துல அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மம், கர்மம், காமம், மோட்சம் அப்படின்னு இந்த நாலு வீட்டை தான் வகையாக பிரிச்சிருக்காங்க. அது பராசரராக இருக்கட்டும், அதுக்கு முந்தையவராக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி இருக்கட்டும், எல்லாமே இதுக்குள்ளதான். சரலக்கணத்துக்காரர்களுக்கு மேசம், சிம்மம், தனுசு அப்படின்னு எடுத்துக்கோங்க. இது நெருப்பு வீடு, தர்ம வீடு. இந்த வீட்டில் ஒருத்தருக்கு இருந்து அவங்களுக்கு பரிகாரம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மலை மீது உயரமாக உள்ள யாக பூஜைகளை செய்யும் கோயிலுக்கு நீங்கள் பரிகாரத்தை சொல்லி அனுப்புங்க. அந்த பரிகாரம் கண்டிப்பாக வேலை செய்யும். சரராசிகள தர்ம ராசி, நெருப்பு ராசிகள். இந்த நெருப்பு ராசிகளில் இல் உள்ள ஒரு க கிரகத்துக்கு பரிகாரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலில் சராசரியை விட தரமட்டத்துக்கு மேலே, கடல் மட்டத்துக்கு மேலே ஒரு ஐநூறு அடி உயரமுள்ள கோயிலில் யாக பூஜைகள் செய்யக்கூடிய கோயிலில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கால பூஜை, அதாவது சந்தியா வேளையில் பூஜை நடக்கும் கோயிலுக்கு அனுப்புங்க. அவங்க கண்டிப்பாக ரிசல்ட் உங்களுக்கு ஜாதகமான பதிலை தருவாங்க. அதுக்கு அடுத்தது நிலவீடு. இந்த நில வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கிரகம் இருக்குது, அவங்களுக்கு பரிகாரம் சொல்லுங்க. என்ன ப சொல்றீங்க அப்படின்னா, மொதல் பரிகாரம் அன்னதானம், முன் பின் தெரியாத மக்களுக்கு உதவி. நீங்கள் தானியமாக வாங்கி கொடுங்க, சாப்பாடாக வாங்கி கொடுங்க, பணமாக கொடுங்க, எது வேணாலும் இருக்கட்டும். ஆனால் அதை உங்களுக்கு வயிறு நிரப்பக்கூடிய தன்மையா அல்லது உடலை திருப்திப்படுத்தக்கூடிய தன்மையுள்ள பரிகாரங்களை சொல்லி பாருங்க. அது வந்து கண்டிப்பாகவே சப்போர்ட் பண்ணும். அதுக்கு அடுத்தது மூன்றாவது வீடு, காற்று வீடு. இந்த இப்போ கோகிலவாணின்ட்டு ஒரு அம்மா சொன்னாங்க, இது அத்தனையும் உண்மை, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது வந்து மனோவசியம் அப்படிங்கிற கேட்டகரியில் வரும், ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். உங்களுடைய எண்ணங்கள் எதை ஆழ்ந்து நினைக்கிறதோ அது அப்படியே கைகூடும் என்பது மனோவசியமும் ஹிப்னாட்டிசமும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதை தான் அவங்க கையில் எடுத்திருக்காங்க. இது இது தாங்க தாந்திரிக Parikarangal அத்தனையும் உள்ள கொண்டு வர்றது. மதியங்கால் மந்திரங்களை, எந்திரம், தந்திரம், தாந்திரிகம், அதை செய்ய இதை செய்ய அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதே காற்று வீடு தான் பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் சம்பந்தப்பட்டதும், பாத யாத்திரை போகிறதும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகு குத்துறது, வேல் எடுக்கிறது, அக்னி கிரகம் எடுக்கிறது, கரகம் எடுக்கிறது, இது எல்லாமே காற்று ராசிகளில் ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த காற்று ராசியில் இருக்கும் கிரகம் பரிகாரத்துக்கு தேவைப்படும் பொழுது இந்த மாதிரி பரிகாரத்துக்களை சொல்லி பாருங்க. அந்த பரிகாரம் கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுக்கு அடுத்தது நீர் ராசி. இந்த நீர் ராசி தான் வந்து ஸ்நானம் செய்வது, இந்த நீர் ராசி பார்த்தீங்கன்னா நிலமும் நீரும் சம்பந்தப்பட்ட இடங்கள் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணும். அதாவது கடற்கரை ஓரங்கள் சப்போர்ட் பண்ணும். அதுக்கு அடுத்தது ஆகாய கங்கைன்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஐநூறு அடி ஆயிரம் அடிக்கு மேலே இருந்து ஊற்றக்கூடிய அருவி நீர்கள், புரியுங்களா? இந்த நாலு ராசி, இந்த நாலுனுடைய ராசியினுடைய காரகத்தன்மை இல்லாமல் ஒரு புதிய பரிகாரம் முளைக்க முடியாது. ஸோ இந்த நாலு ராசிக்குள்ள வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தது அடுத்த ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ராசியாக வேணாலும் இருங்க, எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, குரு எங்கு நிற்கிறாரோ அந்த வீட்டுக்கு பதினோராவது இடத்தில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட கோயில்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பரிகாரத்தை நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த நட்சத்திரத்தில் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லலை. அது மட்டும்தான் நான் கொஞ்சம் வித்தியாசமாக நம்மளுடைய அனுபவத்தில் நிறைய சொல்லியிருக்கோம். இது எந்த எந்த நாளில் போனவங்களுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தில் போனவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நடைமுறையில் பார்த்துருக்கோம். அந்த தகவல் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு நிமிஷம். Mesha Rasi பதினோ குரு நின்ற வீட்டுக்கு பதினோராம் இடமாக வரும் பட்சத்தில் திரு ஆவினன்குடி பழனி. இது என்னைக்கு போகணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. அல்லது உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் அதிக பாகை வாங்கி இருக்கிறதோ அந்த நாளினுடைய நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. ஒன்று பரணி நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக பாகை வாங்கி இருக்கிறதோ, ஒரு ராசி கட்டத்தில் முப்பது டிகிரி எடுத்துக்கிறோம், அதில் இருபத்தஞ்சு டிகிரிக்கு மேலே எந்த கிரகமாக இருந்தாலும் சரி அந்த கிரகம் உங்களுக்கு பலமாக சப்போர்ட் பண்ணும். அது மாரகாதிபதியாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணும், பாதகாதிபதியாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணும். இது அனுபவம். ஸோ Mesha Rasi உங்களுக்கு பதினோராம் இடமாக குரு நின்ற வீட்டுக்கு பதினோராம் இடமாக, அதாவது மிதுன ராசியில் குரு நின்ற பட்சத்தில் Mesha Rasi பதினோராம் இடமாக வரும். அந்த பதினோராம் இடத்துல வரக்கூடிய ரெண்டாவது நட்சத்திரம் முழு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். ஒன்று அந்த நட்சத்திரத்தில் போங்க. அந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு தாராபலன் ஒத்துவல்ல, ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக பாகை வாங்கி இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய முதல் நட்சத்திரத்தில் அல்லது இரண்டாவது நட்சத்திரத்தில் அல்லது மூன்றாவது நட்சத்திரத்தில் போங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு பலமான சப்போர்ட்டை பண்ணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அப்படின்னு எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் பர்வதவர்த்தினி அலமேல் மங்காபுரம் பர்வதவர்த்தினி ராமேஸ்வரம் இந்த கோயிலுக்கு போங்க. இதுவும் அதே தான். திரு ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த ரோகிணி நட்சத்திரம் உங்களுக்கு பாதகமான நட்சத்திரமாவோ அல்லது தாராபலனில் ஒத்து வராத நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா இதுவும் உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய ஜாதகத்தில் அதிக பாகை எந்த கிரகம் வாங்கியிருக்குதோ அந்த கிரகத்தினுடைய முதல் நட்சத்திரத்தில் போயிட்டு வாங்க. ஒரு முறை போயிட்டு வாங்க, ரெண்டாவது முறை போயிட்டு வாங்க. நீங்கள் எந்த பிரச்சனைக்காக போகிறீங்களோ அதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் சால்வ் ஆகிடும். அதுக்கு அடுத்தது மூன்றாவது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்ச திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் காந்திமதி நெல்லையப்பன் அப்படிங்கிற திருநெல்வேலியில் இருக்கிற நெல்லையப்ப ஈஸ்வரன் நெல்லையப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு முறை போயிட்டு வாங்க, ரெண்டாவது முறை போயிட்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனையில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் சால்வ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாதிரிபுர சுந்தரி நெமிலி அரக்கோணம். இந்த பூச நட்சத்திரம் உங்களுக்கு பாதகமான நட்சத்திரமாக அமையும் பட்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் அதிக பாகை வாங்கி எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய முதல் நட்சத்திரம் உங்களுக்கு பரிபூர்ண உதவியை செய்யும். அடுத்து பூர நட்சத்திரம் லலிதாம்பிகை திருமையச்சூர் பேரளத்துக்கு பக்கத்தில் நாலாவது கிலோமீட்டர். இதுவும் அதே இதை சொல்றது தான், பூர நட்சத்திரம் தான். அப்படி அந்த பூர நட்சத்திரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத பட்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் அதிக பாகை எந்த பா நட்ச கிரகம் வாங்கியிருக்குதோ அந்த கிரகத்தினுடைய முதல் நட்சத்திரம் உங்களுக்கு பரிபூர்ணமாக சப்போர்ட் பண்ணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூரத்துக்கு அடுத்தது அஸ்த நட்சத்திரம். இது விஷ்ணு துர்க்கை. இந்த விஷ்ணு துர்க்கையினுடைய கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியும் வித்தியாசம் தர முடியும். அப்படி இல்லைன்னா அதிக பாகை வாங்கனுடைய கிரகத்தினுடைய முதல் நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்க பெருமாள் கோவில் லட்சுமி நரசிம்மர் ஸ்ரீரங்கம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை சந்திக்க முடியும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் பத்மாவதி தாயார் திருச்சானூர் திருப்பதி இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பூராடம் வாராகி அம்மன் பிரகதீஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர் போயிட்டு வாங்க. இந்த நட்சத்திரத்தில் போயிட்டு வாங்க. இந்த நட்சத்திரம் இல்லைன்னா உங்களுடைய ஜாதகத்தில் அதிக பாகை வாங்கனுடைய கிரகத்தினுடைய நட்சத்திரத்தினுடைய முதல் நட்சத்திரம் ஒரு பெரிய மாற்றத்தை தரும். அடுத்தது திருவோணம் ராஜகாளி அம்மன் தெத்துப்பட்டி ஒட்டன்சத்திரம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை தரும். இது வந்து நடைமுறை அனுபவத்தில் எல்லாமே சொல்லி அனுபவத்தில் பார்த்த ஒரு தகவலை தான் ஒழிய மீதி எதுவுமே இன்னொரு இடத்துல சொல்லி அதை இருக்கிறத நம்மளுடைய பரிசோதிக்காமல் அப்படியே ரிப்ளை பண்ணுற பழக்கம் நம்மகிட்ட இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் குற்றாலேஸ்வரர் திருக்குற்றாலம் நம்ம குற்றாலத்திலேயே இந்த நட்சத்திரத்தில் போயிட்டு வாங்க, பெரிய மாற்றம் தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி மதுரை மதுரை மீனாட்சி இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பெரிய மாற்றத்தை தரும். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் இது இல்லாமல் புதன் திசை நடக்கும் பட்சத்தில் எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் மதுரை மீனாட்சி அம்மன் பரிபூர்ணமான சப்போர்ட் பண்ணுது. புரியுங்களா? இதுக்கு அடுத்தது இப்போ சொல்ல வந்த சப்ஜெக்ட் இல்லாத ஒரு புது சப்ஜெக்ட். நீங்கள் எந்த அனுபவத்தில் எந்த பராசரராக இருந்தாலும் சரி, எந்த இந்த இப்போ லேட்டஸ்ட் என்னென்னமோ வந்திருக்கு, பிருகுநந்தி நாடின்னு வந்திருக்கு, சுகர் நாடின்னு வந்திருக்குது, இப்படி நிறைய சப்ஜெக்ட் வந்துட்டு இருக்குது. நீங்கள் விடுங்க சார், அவங்களுக்கு திருப்தி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜா உங்கள் அலுவலகத்தில் யாராவது அலுவலகத்தில் ஆஃபீஸ் போட்டு ஜாதகம் பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசி கட்டத்தை போடுங்க. இந்த ராசி கட்டத்தை டெய்லி காலையில் ஒரு ஏழரை மணிக்கு ஃபுல்லப் பண்ணிடுங்க. ஒவ்வொரு ராசி கட்டமும் ஒவ்வொரு ராசியும் எத்தனை நிமிஷம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற ஜோசிக்காரங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. நான் இன்னைக்கு மூணு வருஷமாக இதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன். புரியுங்களா? அவங்க எந்த லக்னத்தில் வேணாலும் அவங்க வரட்டும். கோச்சார லக்கணம் என்ன, அவங்களுடைய லக்கணத்துக்கு எத்தனாவது லக்கணம் இருக்குதோ அதுதான் அவங்க கேள்வியாக இருக்கும். கோச்சார லக்கணம் எந்த லக்கணமாக இருக்கிறதோ அவருடைய லக்கணத்துக்கு ஜென்ம லக்கணத்துக்கு எத்தனாவது லக்கணமோ அதுதான் கேள்வியா இருக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். கோச்சார சந்திரன் எதுவா இருக்குதோ அதுதான் பதிலா இருக்கும். இது சந்திர நாடின்னு சொல்லிக்கிறோம். புரியுங்களா? சந்திர நாடி அப்படிங்கிறது வந்து சந்திரனை மட்டும் வச்சு பேசுறது. இதோட சேர்த்து என்னுடைய அனுபவத்தில் நான் ஜென்ம லக்கணத்துக்கு கோச்சார லக்கணம் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்க்குறேன். அதை வச்சு தான் நான் பல பலன் சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து நடைமுறையில் நிறைய ஒத்து போகுது. சரி, இது எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க? ஒவ்வொரு முறையும் கோச்சார லக்கணம் போட்டுட்டு இருக்க முடியுமா? சாத்தியமா? எப்படி சாத்தியம்? முடியாது. அதுக்கு நான் ஒரு மெத்தேடை நானாக யோசிச்சு, இது ஒன்றும் பெரிய சோ கம்பசூத்திரம்லாம் இல்லை, நானாக யோசிச்சு ஒரு ராசி கட்டத்தை போட்டிருக்கேன். அந்த ராசி கட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த காலத்துக்கும் ஒரு மணி நேரம் நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் தான் லக்கணம். ரிஷப லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த காலத்துக்கு எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி போட்டாலும் எவ்வளோ காலத்துக்கு பின்னாடி போட்டாலும் ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிஷம் தான். மிதுன லக்கணம் ரெண்டு மணி நேரம் பதினோரு நிமிஷம். கடக லக்கணம் ரெண்டு மணி நேரம் ஒன்பது நிமிஷம். சிம்ம லக்கணம் ரெண்டு மணி நேரம் ரெண்டு நிமிஷம். கன்னி லக்கணம் சுத் சுத்தமாக தெளிவாக ரெண்டு மணி நேரம். துலா லக்கணம் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம். விருச்சிக லக்கணம் ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம். தனுசு லக்கணம் ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிஷம். மகர லக்கணம் ஒரு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிஷம். கும்ப லக்கணம் ஒரு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிஷம். மீன லக்கணம் ஒரு மணி நேரம் நாற்பத்தி ஒரு நிமிடம் தான்.
இதை ஒரு ராசி கட்டத்தை போட்டு புல்லப் பண்ணி வச்சுக்கோங்க. புல்லப் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு முறை காலையில் எந்திரிச்சோன்னா உங்களுடைய மொபைலோ அல்லது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்லையோ எதுலையோ ஒன்றில் பார்த்து அப்படியே இந்த கட்டத்தில் புல் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்தை வச்சுக்கோங்க. சூரிய உதயத்திலேருந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் அடுத்த நாள் இந்த அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் இதை எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளைக்கு நாலு நிமிஷம் குறைச்சி போடுங்க. அடுத்த நாள் அந்த லக்னம் அந்த ராசி ஒன்றும் பெரிய அளவில் மாற்றம் வராது. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு நிமிஷம் வித்தியாசம் வரும். புரியுங்களா? இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்களுடைய மொபைலை தேட வேண்டி இருக்காது. வந்து உட்கார்ற மனிதன் எந்த லக்னத்தில் வர்றானுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு லக்ன சந்தியில் அவன் வந்தானா மொதல் கேட்க வந்த கேள்வி இதுதான் கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்லிட்டு கடைசியாக அந்த கேள்வியை கேட்டு போவான். கோச்சாரத்தில் நிகழ்காலத்தில் எந்த லக்னம் சுட்டி காட்டுகிறதோ அதை தவறி கண்டிப்பாக ஒரு கேள்வியை கேட்க முடியாது. சந்திரன் நிற்கிற நிலையை தாண்டி நாம் ஒரு பதிலையும் சொல்ல வேண்டியிருக்காது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இதை தொடர்ந்து உங்களால் நோட்டு போட்டு எழுத முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தேவையில்லை. அதிகபட்சம் நூற்றி இருபது நாளில் உங்களுக்கு இந்த லக்கணத்தில் இந்த கோச்சார லக்கணத்தில் இந்த மனிதன் வர்றான் அப்படின்னா அவனுடைய பெயரையும் அவனுடைய ஜாதியையும் உங்களால் கண்டிப்பாக நிர்ணயம் செய்ய முடியும். புரியுங்களா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இல்லை இன்னைக்கு பழைய புக்குகளையே பேசிட்டு வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு புதுசாக வர்ற ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல ஜோசியம் பார்க்குற ஆளும் அதே லக்கண ரூல்ஸையே பேசிட்டு வர்றாங்க. ஐம்பது வருட அனுபவம் உள்ளவங்களும் அதையே பேசிட்டு வர்றாங்க. ஏன் கொஞ்சம் இறங்கி வருவோமே, நம்மளை சுற்றி என்ன நடக்கிறதுன்னு நோட்டில் எழுதி பார்ப்போமே, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. உங்களுடைய ஜாதகத்தில் சனி திசை வருதா? நீ எந்த இடத்துல வந்தாலும் சரி, பன்னெண்டு கட்டத்தில் எந்த இடத்துல வந்தாலும் சரி, அந்த இடத்துல இருக்கிற ஜாயின்ல வலி இருக்கும். ரெண்டுல இருக்கா கழுத்து வலி இருக்கும், லக்னத்துல இருக்கா சனி தலைவலி இருக்கும். புரியுங்களா? அது குரு பார்த்த சனியா இருக்கட்டும், ராகு கேது பார்த்தா சனியா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், சனி திசை எலும்பு மூட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும். இதுல லக்னத்துக்கு பத்து பதினொன்று இருக்குதா, முழங்காலும் கெண்டைக்காலும் கண்டிப்பா தொந்தரவு இருக்கும். அப்ப என்ன ஆகும்? இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிக்கிற காப்பு கரியா அந்த கரையன்றதுன்னா அந்த காப்பி உங்களை தொந்தரவு பண்ணும். உங்ககிட்ட வேலை செய்யற ஆளுக்காரன் தொந்தரவு பண்ணுவான், உங்க சித்தப்பன் சண்டைக்கு வருவான். புரியுங்களா? இது வந்து நீங்க ஜாதகம் நீங்க ரூல்ஸையே பேசிட்டே வந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லா இடத்துக்கும் பொருந்துமானா பொருந்தாது. ஆனா சனிக்கு மூட்டு வலிங்கிறது எல்லா இடத்துக்கும் பொருந்தும்.
எந்த இடத்துல எந்த ஜாயிண்ட் டிஸ்டர்ப் பண்ணுதுங்கிறது தான். புரியுங்களா? அதை விட்டு அடிச்சுட்டு எல்லாமே பேசிகிட்டே இருக்கும், எழுதிட்டே இருக்கும். அந்த மேடத்துக்காக தான் இப்போ இந்த சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருக்கேன். அவங்களும் எனக்கு தெரியும், இன்னைக்கு கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக அவங்க அவங்கள நான் கவனிச்சிட்டு வர்றேன். புரியுதுங்களா? அதனால உடல் உறுப்புகள், நம்மளை சுற்றி இருக்க சுற்றி இருக்கிற உறவுகள் எல்லாமே ஜோதிடத்தில் இருக்கிற கிரகங்கள் தான். அதனால கிரகங்களை ரூல்ஸாகவும் விதியாகவும் தனியாக பிரிக்காம உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் உடல் அங்கங்கள் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் பாருங்க. ஜோதிடம் என்பது ரொம்ப ஈஸியாக பிடிபடும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீண்ட அனுபவம் வாய்ந்தவர்கள் பேசினாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தனது திசை தனது புத்தி வேலை செய்யாது அப்படிங்கிறாங்க. இதை நடைமுறையில் ஒத்து போகல. சனி திசை சனி புத்தி வருது, தனது திசை சன புத்தி தனது புத்தி வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே போல்ட்டை போட்டு நேரம் நீட்டிடுவீங்களா? மூட்டை எங்கேயும் வேலை செய்யாதா? நாம ஒருத்தங்கிட்ட வேலைக்கு போனால் வேலை செய்யாத நிறுத்திக்குமா? நம்மளுக்கு கீழே வேலை செய்யறோம் வேலை செய்யாத நின்றுக்கோனா? கிடையவே கிடையாது. அதனுடைய பூரணத்துவம் நமக்கு தெரியல, நம்மளால் அனுமானிக்க முடியல, அல்லது நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, ஐ மீன் ஜோதிடருக்கு பிரச்சனை இருக்குது, வர்ற ஆளுங்களுக்கு தெளிவான ஒரு ப்ரெடிக்ஷன் நம்மளால் தர முடியல. அப்போ என்ன சொல்கிறோம் உடனே, ஏ ஏன்டா இத்தனை லோலாயம், சனி திசை சனி புத்தி சுய திசை சுய புத்தி வேலை செய்யாதுங்கிறோம். இது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. மகர லக்கணத்துக்கு பத்தாவது இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் சனி இருந்து அந்த சனி திசை சனி புத்தியில் கல்யாணமும் பண்ணி காரும் வாங்கி வீடும் வாங்கியிருக்காரு. அந்த மூணு வருஷம் மூணு நாளில் அனுபவம் இருக்கு. இப்படி எல்லா திசையில் எல்லா புத்தியும் வேலை செய்யும். எந்த திசையில் எந்த புத்தி வேலை செய்வதில்லை என்று நினைக்கிறீர்களோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துக்குரிய உடலில் உள்ள உறுப்புகள் தொந்தரவு செய்வதை உங்களால் உணர முடியும். உங்களை சுற்றி இருக்கும் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தினுடைய உறவுகள் உங்களுக்கு கசப்பை தரும், சங்கடத்தை தரும், மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதனால உடலையும் ஜோதிடத்துக்கு பயன்படுத்துங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் ஜோதிடத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு இருக்கிற விதி. அதுக்காக மற்ற நூல்களை நான் படிக்க வேண்டாம்னு சொல்ல, பஞ்சாங்கத்தில் இல்லாத ஒரு புது தகவலை எந்த ஒரு நூலும் சொல்லிவிட முடியாது. அதனால பஞ்சாங்கத்தையும் படிங்க. அதுக்கு அடுத்தது இன்னைக்கு உங்களுக்கு எந்த நூல்கள் விருப்பம் விருப்பம் இருக்கோ அந்த நூலையும் படிங்க. ஆனால் ஜோதிடத்தில் இறுதி முடிவு எடுக்கும் கட்டாய சூழ்நிலை வரும் பொழுது உங்களுடைய உடலை கவனியுங்கள், உங்களை சுற்றி இருக்கும் உறவுகளை கவனியுங்கள். வரக்கூடியவர்களுக்கு பதிலை சொல்வதற்கு இது சாலச்சிறந்த வழியாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கு சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே. ஆரம்பத்தில் ஒரு ஸ்லோகம் சொன்னேன், கடைசியில் ஒரு ஸ்லோகம் சொன்னேன். உங்களுடைய ஜோதிடர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் பெண் கிரகம் முழுமையாக சப்போர்ட் பண்ணுமானால் ஆதரை ப ஆதி என்னும் பராபரமே பராபரையே என்ற அது பெண் தெய்வத்துக்குரிய ஸ்லோகம். இதை சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஜோதிட பணியை துவங்கி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெருத்த மாற்றம் தெரியும். எத்தனை நாள்ல? நாற்பத்தெட்டு நாள்ல. ஆண் தெய்வம் அல்லது ஆண் கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமாக இருக்கும் பட்சத்தில் தங்கமான் மழுவோடேந்தி இந்த ஸ்லோகத்தை சொல்லி உங்களுடைய அன்றாட ஜோதிடத்தை ஜோதிட பயணத்தை தொடங்கி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்றம் தரும். சரி நண்பர்களே, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் வேகமாக பேசினார், அதே சமயத்தில் நல்ல கருத்துக்களையும் பேசினார். பொறுமையாக நிதானமாக யூடியூப்பில் கேட்டு பாருங்கள், அந்த கருத்துக்கள் பயனளிக்கிற மாதிரி இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ராஜரத்னம் ஐயா அவர்களுக்கு ஜெகநாதன் ஐயா பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது ஏன்டா அதுக்காக யாரும் எதுவும் தோணக்கூடாது இல்லையா? அதனால கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லி கொடுத்தா சொல்ற தகவலையும் சொல்லி அதுக்காக கொஞ்சம் வேகமாக சொன்னா ஷார்ட் டைம்ல முடியும் சொல்லிட்டு வேற ஒன்றும்.